Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
S V C Aditya movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.
எங்கள் அம்மா வந்து முஸ்லீமு, அப்பா வந்து கோயில் பூசாரி. அவங்க ரெண்டு பேர் லவ் மேரேஜ். அதனால் எனக்கு இந்த மந்திரம் சொல்கிறது அதெல்லாம் எதுவுமே தெரியாது. பட் பிள்ளையாரப்பா எப்போவுமே காப்பாற்றுவார். எனக்கு ஒரு கஷ்டம், மனசில் ஏதோ ஒரு ப்ராப்ளம்னா vallakottai murugan kovil வண்டி எடுத்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக போயிடுறது. கண்டிப்பாக ஏதோ ஒரு ரியாக்ஷன் நம்மளுக்கு கிடைக்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நம்ம இப்படி பார்க்கும்போது அந்த கோபுர தரிசனம் இருக்கும் பாருங்களேன், அப்படியே சாமி வந்து இப்படி உட்காந்துருக்க மாதிரி அப்பா பயங்கரமாக இருக்கும். ஏதாச்சும் பிரச்சனை வரும்போது தான் கடவுளை திட்டுவாங்க இங்கே. உனக்கு நல்லது நடக்கும்போது யாருமே நன்றி சொல்லவே மாட்டாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் பதினெட்டு வருஷமாக ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. ஏதோ ஒரு ரீசனில் ஈகோ இதில் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அவர் வேலையை விட்டார், டென் டேஸ் வீட்டில் இருந்தார். அந்த டென் டேஸு ஒரு எதிர்பார்க்காத ஒரு ப்ராஜெக்ட் எனக்கு கிடைக்கிது. அழகாக அந்த விளக்கு தரிசனம் காட்டும்போது அப்படியே மினுமினுப்பார். நம்ம பக்கத்தில் போய் நின்று பார்க்கும்போது எப்படிப்பட்ட நெகட்டிவ் வைப்ரேஷனாக இருந்தாலும் போயிடும்.
வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம கூட தீபா பாஸ்கர் இருக்காங்க. அவங்க கிட்ட பேசலாம். அஹ் வணக்கம்.
வணக்கம்.
ஸோ உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் பிலீவ் பத்தி சொல்லுங்க. கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கு?
எனக்கு அது எப்படின்னு தெரியல. எனக்கு சின்ன வயசுலேருந்து கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஏன்னா எங்கள் அம்மா வந்து முஸ்லீமு, அப்பா வந்து கோயில் பூசாரி. அவங்க ரெண்டு பேர் லவ் மேரேஜ். அதனால் எனக்கு இந்த மந்திரம் சொல்கிறது அதெல்லாம் எதுவுமே தெரியாது. பட் பிள்ளையாரப்பா எப்போவுமே காப்பாற்றுவார், முருகர் கூட இருக்கார், அவ்வளோதான். ஒரு நாளைக்கு நூறு நூறு வாட்டியாச்சும் இவங்க ரெண்டு பேர் பேரையும் கண்டிப்பாக சொல்லிடுவேன். எனக்கு ஒரு கஷ்டம், மனசில் ஏதோ ஒரு ப்ராப்ளம்னா vallakottai murugan kovil வண்டி எடுத்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக போயிடுறது. கண்டிப்பாக ஏதோ ஒரு ரியாக்ஷன் நம்மளுக்கு கிடைக்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நான் ரொம்ப நம்புறது முருகரும் பிள்ளையாரப்பாவும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு போயிட்டு எல்லாருக்குமே வந்து அந்த குலதெய்வ வழிபாடுன்னு ஒன்று இருக்கும். என்ன மறந்தாலும் அதை மட்டும் தயவு செய்து மறந்துடாதீங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் போயிட்டு அவங்கள பார்த்துட்டு நான் நல்லா இருக்கேன், என் புள்ளைய நல்லா வச்சுருக்கேன், ரொம்ப நன்றி, இந்த மாதிரி சின்ன சின்ன உங்களால் முடிஞ்சது ஏதோ ஒன்று செய்யுங்க. அங்கே இருக்கவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அந்த மாதிரி இதை வந்து எங்கள் அங்கிள் சொன்னார். ஸோ அது ஒரு வாட்டி ட்ரை பண்ணேன், எனக்கு நல்ல ரிசல்ட் இருந்தது. ஸோ தொடர்ந்து அதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
சூப்பர். இப்போ வீட்ல நீங்க அம்மா முஸ்லீம், அப்பா வந்து கோவில் பூசாரி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எப்படி அவங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜா?
அவங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ். எங்கள் வீட்டில் லவ் மேரேஜ்லாம் சாதாரணங்க. அதெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா அவனுக்கு பிடிச்சிருக்கா ஓகே. இந்த மதம் அதெல்லாம் பார்க்குறதே கிடையாது. என் தம்பி கூட லவ் மேரேஜ் தான். என் தம்பி முஸ்லீம் கன்வெர்ட் ஆகிட்டான்.
அவன் லவ் பண்ண பொண்ணு முஸ்லீம். ஸோ இங்கே வந்து மதம்னு சொல்லி ஒன்று பிரித்து பார்க்கவே வேணாம்.
ஆனா வீட்ல வந்து நீங்க இப்ப சின்ன வயசுல இருக்கும்போதே அம்மா தொழுகையில இருப்பாங்க, அப்பா கோவில்ல இருப்பாருங்கும் போது அந்த புரிதல் உங்களுக்கு எப்படி இருந்தது? நீங்களும் இப்போ பிரேயரும் பண்ணிக்கிட்டு கோவிலுக்கும் போயிட்டு இருப்பீங்களா?
எனக்கு எல்லாமே அக்செப்ட் பண்ணிட்டேன். எனக்கு தெரியல, அதை வந்து டிஃப்ரெண்ட்டாக பிரித்து பார்க்க தெரியல.
அம்மா கூட உட்காந்து குரான் படிக்கிறது உண்டு, அப்பா கூட
அம்மா குரான் படிக்க மாட்டாங்க. அந்த தொழுகிறது வெளியே போய் தொழுதுட்டு வருவாங்க. எங்கிட்ட சொல்லுவாங்க, பாப்பா பார்த்துக்கோ நான் போயிட்டு வரேன் அப்படின்னாங்க. சரிம்மா, அவ்வளோதான்.
உங்களை எல்லாம் கூட்டிட்டு போக மாட்டாங்க.
அதெல்லாம் கிடையாது. இங்கே கம்பல்லாம் பண்ண மாட்டாங்க. நீ வந்து என்னோட இதில் மாறு, இது பண்ணு அது பண்ணலாம் சொல்லவே மாட்டாங்க. அப்பா மட்டும் எப்போவுமே என்ன சொல்லுவேன்னா, நெத்தியில் வந்து விபூதி வைமா, நெத்தி நிறைய விபூதி வச்சுக்கோ, மனசார கும்பிடுன்னு அப்பா வந்து எப்போவுமே சொல்லுவார். அது வந்து இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணுவேன். வீட்டில் இருந்தேன், எனக்கு ஷூட்டிங் இல்லை, வீட்டில் இருந்தேன்னா நெத்தி நிறைய பெரிய பட்டை அடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்தானா மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும், டென்ஷன்லாம் இருக்காது. அம்மாவோட இது எப்படின்றது எனக்கு தெரியாது. குழந்தைக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா அம்மா மசூதி போயிட்டு வா, இது எல்லாருமே ஃபாலோ பண்ணுறது.
நீங்களும் வந்துட்டு மசூதிக்கு போற வழக்கம்லாம் இருக்கா இப்போ ஆஃப்டர் மேரேஜ்?
ஆஃப்டர் மேரேஜ் தான் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சுல, அப்போது விடிய காலில் விடிய காலில் போய் அலாரம் எடுத்துட்டு அலாரம் வச்சுட்டு குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் ஓதிட்டு வருவோம். நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும்.
இப்போ உங்களுடைய கணவர் வீட்டு குலதெய்வம் எது? அப்பா சைட்ல குலதெய்வம் எது?
அப்பா சைடில் குலதெய்வம் எதுன்னு எனக்கு தெரியாது. ஊரில் வந்து அறந்தாங்கில பெரிய பிள்ளையார் அப்பா இருக்கார். அவர் அப்பான்னு சொல்லி தான் இன்ன வரைக்கும் நாங்கள் கூப்பிட்டுட்ருக்கோம். எங்களை பார்த்துக்கிறது அவர் தான் அப்படின்னு அப்பா சொல்லியிருக்காரு. அப்பாவுக்கு வந்து இப்போ அந்த அளவுக்கு நினைவில்லை, அதனால எங்களால் தெரிஞ்சிக்க முடியாது. ஆனால் ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து மேல்மலையனூர், ஸோ பவர்ஃபுல் காட். நாங்கள் போயிட்டு காலையில் எழுந்துச்சி பொங்கல் வச்சுட்டு அந்த ஓப்பன் பிளேஸில் தான் படுப்போம். ஏன்னா அதுதான் வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லது. நம்ம இப்படி பார்க்கும்போது அந்த கோபுர தரிசனம் இருக்கும் பாருங்களேன், அப்படியே சாமி வந்து இப்படி உட்காந்துருக்க மாதிரி அப்பா பயங்கரமாக இருக்கும். நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வராது, சாமியை பார்ப்போம். அந்த இடம்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டு அங்கேயே தூங்கி காலைல சக்கரை பொங்கல் வச்சுட்டு உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சேவல் சேவல் கொடுத்துட்டு அதை சுற்றி போட்டு ஹஸ்பண்ட் சூப்பராக பிரியாணி செய்வார். அங்கே செஞ்சுட்டு அங்கே இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டு வந்துடுவோம். ஒரு சின்ன இதுதான், கொஞ்சம் சோம்பேறித்தனம் படாமல் கடவுளுக்கு நம்ம என்ன செய்யணுமோ அதை செஞ்சிடணும். ஏதாச்சும் பிரச்சனை வரும்போது தான் கடவுளை திட்டுவாங்க இங்கே. நீ பா உனக்கு நல்லது நடக்கும்போது யாருமே நன்றி சொல்லவே மாட்டாங்க. அது நன்றி சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு என்னை நல்லா வச்சிருக்க, என் குழந்தைங்கள நல்லா பார்த்துருக்க, எனக்கு லக்கிலி ஒரு ப்ராஜெக்ட் கிடச்சிருக்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து நான் ரொம்ப நினைப்பேன், thank you so much பிள்ளையாரப்பா அப்படின்ட்டு. ஒரு பெட் கடவுள் மாதிரி
ஸோ இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தேன், எனக்கு இந்த விஷயம் சடனா நடந்துருச்சு, இல்ல இந்த இந்த சாமி கிட்ட நான் இப்படி வேண்டிட்டு போகும்போது இந்த விஷயம் எனக்கு கிடைச்சிருச்சு அப்படி.
பிள்ளையாரப்பா தான் சொல்லுவேன். பிள்ளையாரப்பாவும் vallakottai முருகனும். ஒரு இடத்துல நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி கேஷ் ஒரு இடத்துல லாக் ஆகிடுச்சு.
அது லாக் ஆனவொடனே என்னால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படின்றதுலேயே ரொம்ப வெக்ஸ் ஆகி என்னென்னவோ யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். உடனே ஹஸ்பண்ட் வா vallakottai போயிடலாம் அப்படின்னு. நாங்கள் போயிட்டு பாதி தூரம் கூட வரலை, எனக்கு வந்து வர வேண்டிய காசுலேருந்து கொஞ்சம் வந்துருச்சு. அப்போ சொன்னார், நான் சொன்னேன்ல எல்லாமே நடக்கும், பொறுமையாக நடக்கும், எதுவுமே அவசரப்பட்டு எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு எடுக்காத அப்படின்னுவார். என்னோட ப்ராப்ளம் வந்து முருகர்கிட்ட சொல்லுவேன் நான் ரெண்டு பேர்கிட்டையும். அட்லீஸ்ட் எனக்கு அதுலேருந்து ஒரு சொல்யூஷனாச்சும் எனக்கு கிடைக்கும். படங்கள்லாம் நிறைய கையில் வரும், திடீர்னு போகும். ரீசண்டாக நான் நடந்தது ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறேன், இது மிராக்கல் மாதிரி தான் இருந்தது. எங்கள் ஹஸ்பண்ட் பதினெட்டு வருஷமாக ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறார். ரொம்ப எப்படி சொல்கிறது, டைமுக்குன்னா டைம், நான் நாற்பது கிலோமீட்டர் தாண்டக்கூடாதுன்னா அப்படி தான் ஓட்டுவார். அந்த நாற்பது கிலோமீட்டரில் தான் ஓட்டுவார், அவ்வளோ ஸ்லோவாக, அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கிறவர். ஏதோ ஒரு ரீசனில் ஈகோ இதில் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. எனக்கு கால் பண்ணி சொல்ல வேலை போயிடுச்சுன்ட்டு. எனக்கு என்ன யோசிக்கிறதில்ல, பிரியமான தோழி செட்டில் யோசிச்சுட்டு இருக்கேன். அழுதுட்டு பிள்ளையார போயிட்ட சொன்னேன். அடுத்த ஒரு ஆஃப் அன் ஹவரில் எனக்கு ஜீ தமிழ்லேருந்து கால் வருது. ஆடிஷன் போல் எதுவும் பண்ணல, இந்த மாதிரி புது சீரியல் வருது, உங்களை ஒரு டென் டேஸ் கமிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அவர்கிட்ட இதை சொல்லவா இல்லை அவர் அப்செட்டில் இருக்கிறாருன்னு ஃபீல் பண்ணவா அப்படின்னு சொன்னேன். நாளையிலேருந்து வேற ஷூட்பா அப்படின்னு சொல்லிட்டேன். நான் வெட்டியாக தானே இருக்கேன், வா கூட்டிகிட்டு போகிறேன்னாரு. அந்த அவருக்கு ஒரு டென் டேஸ் ஷூட்டு வேலை இல்லை, எனக்கு அதை கரெக்டாக அந்த டென் டேஸ் ஷூட் வந்தது. அவருக்கு லெவன்த்து டே புது வேலை கிடச்சிது, அதில் ஜாயின் பண்ணார். இது எப்படின்னு இன்ன வரைக்கும் தெரியாது. அவர் வேலையை விட்டார், டென் டேஸ் வீட்டில் இருந்தார். அந்த டென் டேஸு ஒரு எதிர்பார்க்காத ஒரு ப்ராஜெக்ட் எனக்கு கிடைக்கிது.
இப்ப நீங்க வீட்ல எல்லாம் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடுறது, இல்ல மந்திரம் சொல்றது, பூஜை ஏதாவது ஸ்பெஷலா வைக்கிறது, அப்படி ஏதாவது பண்ணுவீங்களா?
விநாயகர் சதுர்த்தி அது வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி கொண்டாடுவோம். வேறு எதுவுமே எனக்கு மந்திரம்லாம் சொல்ல தெரியாது. பிள்ளையார் அந்த பாலும் தெளியுதுன்னு சொல்லுவேன். கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன்னா நூற்றி ஒரு வாட்டி விநாயகர் துணை முருகர் துணை அப்படின்னு எழுதுவேன். ஃப்ரீயாக இருந்தால் பசங்களை சொல்லுவேன் சாமி கும்பிட சொல்லி, அவ்வளோதான். ஏன்னா எந்த கடவுளுமே வந்து நம்மளை கம்பல் பண்ணி எனக்காக நீ விரதம் இரு, நான்வெஜ் சாப்பிடாத, இந்த மாதிரிலாம் வந்து சொன்னதில்லை எனக்கு தெரிஞ்சு. பட் மனசு இருக்குது, கும்பிடுறேன், மனசார கும்பிடுவேன். என்னோடய ப்ராப்ளம்ஸை அவங்க கிட்ட சொல்லுவேன். என்னால் முடிஞ்சதுன்னா காசாக கொடுக்கறதுக்கு பதில் செஞ்சிருவேன். அரிசி வாங்கி கொடுக்கறதோ இல்லை ஏதாவது வாங்கி கொடுக்க, எண்ணெய் வாங்கி கொடுக்கறது, குங்குமஞ்சள் வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டு போயிடுவேன், அவ்வளோதான்.
vallakottai முருகர் தான் அடிக்கடி போவேன்னு சொன்னீங்க. அங்க முருகர் எப்படி காட்சி தராரு, அவருடைய அழகு அப்படி எங்களுக்கு சொல்லுங்களேன்.
அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க. அது ஆஃப்டர் லஞ்ச் இங்கேருந்து போகிறதுக்குள்ளே லஞ்சில் லாக் ஆகிடும். ஸோ லஞ்சுக்கு அப்புறம் தான் அதை ஓப்பன் பண்ணும்போது அப்படியே நம்மளுக்கு ஃபுல்லாக புல்ல அரிச்சிரும். அழகாக அந்த விளக்கு தரிசனம் காட்டும்போது அப்படியே மினுமினுப்பார். நம்ம பக்கத்தில் போய் நின்று பார்க்கும்போது எப்படிப்பட்ட நெகட்டிவ் வைப்ரேஷனாக இருந்தாலும் போயிடும், அவ்வளோதான். அவரை பார்த்துட்டு நீங்கள் என்ன வேணாலும் நினைங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். எனக்கு வந்து அது நான் அனுபவப்பட்டிருக்கேன்.
எப்போவுமே சரி, யாரையுமே நம்ப மாட்டேன், எதுவுமே இல்லை, நீ இருக்கிற எனக்கு அந்த தைரியம் போதும். ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கெலாம் கூட இதே டூ வீலரில் நான் எங்கெல்லாம் போயிட்டு ஷூட் முடிச்சுட்டு வருவேன். டிக்கிலோனா படம் பண்ணும்போது நைட்டு ரெண்டு மணிக்கு அங்கே முடியும். எந்த நம்பிக்கையிலேருந்து அங்கேருந்து நான் வீடு வரைக்கும் வந்ததில்லை. கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் கிட்ட வந்தேன். எனக்கு இருக்காரு பிள்ளையாரப்பா இருக்காரு, பார்த்துப்பாரு, முருகர் இருப்பார் பார்த்துப்பாரு. அந்த ஒரு கான்ஃபிடென்ட் இது வரைக்கும் அந்த டைம்லலாம் என் வண்டி எங்கேயுமே மக்கார் பண்ணதில்லை, பத்திரமா வீட்டுக்கு வந்துடுவேன்.
இப்ப சென்னைக்குள்ள உங்களுக்கு பிடித்த கோவில்கள், நீங்க போய் பார்த்து எனக்கு இந்த கோவில்லாம் பிடிக்கும்னா எந்தெந்த கோவில்கள் பிடிக்கும்?
சிறுவாபுரி murugan கோயில் பிடிக்கும். ஸோ பண கஷ்டம் அந்த மாதிரிலாம் வந்தால் அங்கே முருகரை கும்பிடணும்னு சொல்லுவாங்க. அது நல்லா அழகாக இருக்கும் சுற்றி வர்றது. அப்புறம் அந்த ஸ்டெப்ஸில் போயிட்டு சாமி கும்பிட்டு வர்றது. அஷ்டலட்சுமி கோயிலும் வேளாங்கண்ணியும் அது ரெண்டும் போகணும்னு ஆசை. அது வந்து கேஸ்ட் அந்த மாதிரிலாம் பார்க்க மாட்டாங்க, மதம் வேறு வேறு மதம்ன்ட்டு. அந்த அஷ்டலட்சுமி கோயில் ஃபுல்லாக மேலே போய் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சர்ச்சுக்கு போயிட்டு ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றிட்டு வந்துடும், அவ்வளோதான். அப்போ வந்து நம்மளுக்கு தெரியும் எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு தெரிஞ்சிடும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
சிறப்பு. அண்ட் ஃபைனலி ஒரே ஒரு விஷயம், இது அந்த ஷோக்கானது. இப்போ நீங்க நிறைய இப்போ நடிக்கணும் அப்படிங்கிற ஆசையோட வந்தாச்சு இல்லையா? முதல்ல உங்களுக்கு கைட் பண்ணது யார்? இங்கெல்லாம் போயிட்டு இப்படி ஆடிஷன்லாம் அட்டன் பண்ணலாம், இப்படியெல்லாம் நடிக்கலாம், இந்த இங்கே போய் ப்ராஜெக்ட் கேட்கலான்னு கைட் பண்ணது யார்? சிறப்பு. ஸோ நிறைய பகிர்ந்துக்கிட்டீங்க எங்ககிட்ட, ரொம்ப நன்றி.
நன்றி.
Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
S V C Aditya movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.